என்னது பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து பாஸ்போர்ட் வாங்க போகிறீங்களா? ஐயோ நிறுத்துங்க நிறுத்துங்க, யாருங்க சொன்னது பாஸ்போர்ட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணுன்ட்டு? நீங்கள் எந்த ஒரு ஏஜென்ட்டும் இல்லாத வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில் நீங்கள் பாஸ்போர்ட்டை வாங்க முடியுங்க. ஆமாங்க, இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாத முழுசாக பாருங்கள். இதில் பாஸ்போர்ட் எப்படி அப்ளை பண்ணுறது, அதுக்கப்புறம் டேட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி மொத்த டீட்டெயிலும் வந்து இந்த வீடியோவுக்குள்ளே தெளிவாக கொடுத்துருக்கு. ஏங்க நீங்கள் இந்த மாதிரி பத்தாயிரம் அஞ்சாயிரம்ன்ட்டு ஏஜென்ட்டுக்கு பாஸ்போர்ட்டுக்கு நீங்கள் அதிகமாக ப அமௌண்ட் கொடுத்து வேஸ்ட் பண்ணுறீங்க? அதை சேவ் பண்ணுங்கள், சரிங்களா? வேறு ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு தேவைப்படும், சரிங்களா? இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நீங்கள் மொத்தத்தையும் உங்களுடைய ஃபோன்லேருந்து நீங்களே அப்ளை பண்ணி எல்லா ப்ராசஸும் நீங்களே பண்ணிப்பீங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்குள்ளே ஃபஸ்ட் டைமாக நீங்கள் வந்திருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கூட சரி, வீடியோ மொத்தத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நல்லா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. பாஸ்போர்ட் சேவான்னு டைப் பண்ணிக்கோங்க. மேலே டைப் பண்ண உடனே ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்ததும் ஃப்ரண்ட் பேஜில் இந்த மாதிரி வரும், பாஸ்போர்ட் சேவா அப்படின்ட்டு. அந்த பாஸ்போர்ட் சேவான்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணது இப்படி ஒரு பாப் வரும். அதுக்கு அவுட் பண்ணிவிடுங்க. அவுட் பண்ணதும் ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எல்லா ஆப்ஷனும் இருக்கும். இதெல்லாம் நமக்கு தேவையில்லாது. கீழே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு அந்த கார்னரில் பாருங்கள், ஒரு ரவுண்டு போட்டிருக்கு. அதை கிளிக் பண்ணிங்களன்னா லாகின் ரிஜிஸ்டர் அப்படின்னு வரும். அதை ரிஜிஸ்டரை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. ஏன்னா அக்கௌண்ட் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டரை வந்து டச் பண்ணிக்கோங்க. பண்ணது இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். சிபிவி டெல்லினா இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர் அப்ளை பண்ணுறது. நார்மல் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் பாஸ்போர்ட் ஆஃபீஸில் தான் நம்ம அப்ளை பண்ணணும். அதுக்கு வந்து டிக் பண்ணிக்கோங்க பாஸ்போர்ட் ஆஃபீஸுன்றதை. நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய ஃபுல் நேம் என்னன்றது கொடுத்துக்கோங்க. பாஸ்போர்ட் ஆஃபீஸ் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு பாஸ்போர்ட் ஆஃபீஸோட எந்த நியரஸ்ட் ஆஃபீஸ் எதுன்னு செலக்ட் பண்ணணும்னு கேட்குது. அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க எதுன்னுட்டு. உங்களுடைய ஃபுல் நேம் ஏதோ கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கீழே இமெயில் ஐடி, இமெயில் ஐடியும் கரெக்டாக என்ட்ரி பண்ணிக்கோங்க. கீழே கேட்டிருக்காங்க அதே லாகின் ஐடி வந்து இமெயிலே இருக்குப்பான்னு கேட்குறாங்க. நான் வந்து எஸ்ன்னு கொடுத்துக்கிறேன், ஈஸியாக இருக்கும், அதனால் நான் எஸ்ன்னு கொடுத்துக்கிறேன். இப்போ வந்து லாகின் ஐடி ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும் இமெயில் ஐடி போட்டோடனே. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் தெரியும். பாருங்கள், லாகின் ஐடி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பாஸ்வேர்ட் நீங்களே ஏதாச்சும் ஒன்று செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு இங்கே வந்து சேவ் ஆர் நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துக்கோங்க. கீழே இப்படி கொடுத்த உடனே இந்த மாதிரி வரும். நீங்கள் ஃபஸ்ட்டில் என்ன இமெயில் ஐடி போட்டுங்களோ அதே லாகின் ஐடியா சூஸ் பண்ணிங்க, போட்டுக்கோங்க. போட்டு கண்டினியூன்னு கொடுங்க. கண்டினியூ கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து உள்ள ஓடிபி மாதிரி வரும். ஃபஸ்ட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு கண்டினியூ டச் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் பாருங்கள், பாஸ்வேர்ட்லேருந்து இல்லை ஓடிபிலேருந்து எதில் லாகின் பண்ணுறதுன்னு கேட்குது. நான் பாஸ்வேர்டு போட்டதுனால பாஸ்வேர்டுன்னு போட்டுக்கிறேன். பாஸ்வேர்டு போட்டு சைன்இன் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பாஸ்வேர்டை கரெக்டாக போடுங்க, தப்பாக போட்டுற போகிறீங்க. நீங்கள் என்ட்ரி பண்ணுற ஒவ்வொன்றும் வந்து அது பாஸ்போர்ட்டில் வரும், அதனால் கரெக்டாக போடுங்க. நேமாக இருக்கட்டும், அட்ரஸாக இருக்கட்டும், மொபைல் நம்பராக இருக்கட்டும், எல்லாமே கரெக்டாக போடுங்க. சைன்இன் கொடுத்த உடனே உள்ளே வந்துடும். இப்போ பாருங்கள், ஓடிபி கேட்குது. இந்த மாதிரி ஓடிபியில் வந்து இதாகும். நீங்கள் ஓடிபி வந்து உங்கள் மெயில் ஐடிக்கு போகும். நீங்கள் எடுத்து போட்டு கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணதும் இன்டர் என்ட்ரன்ஸில் இப்படி தான் வரும். பாருங்கள், அதிலே இருக்குது ஃப்ரெஷ் PASSPORT. இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஆனால் நமக்கு தேவை ஃப்ரெஷ் PASSPORT தான். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதும் உள்ளே இந்த மாதிரி வரும். பாருங்கள், இந்த மாதிரி வரும். ஸ்கிப் ஃபார் now கொடுத்துக்கோங்க. இப்போ ஸ்கிப் ஃபார் நவுன்னு கொடுத்த உடனே இந்த மாதிரி லோட் ஆகும். இந்த மாதிரி PASSPORT ஆஃபீஸ் இருக்கும், அது அதிலே இருக்கும். நீங்கள் நெக்ஸ்ட்டுன்னு மட்டும் கொடுத்துக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு போட்டது தான் அதிலே இருக்கும். ஃபஸ்ட்டு கேட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, அதே தான். நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேஜ் ஓப்பன் ஆகிடுச்சு. இந்த மாதிரி இருக்கும். அப்ளை ஃபார்ம் உங்களுக்கு ஃப்ரெஷ் PASSPORT வேணுமா இல்லை ரீயூஸ் e passport வேணுமா, ரீயூஸ் ஆஃப் PASSPORT வேணுமான்னு கேட்கும். ஃப்ரெஷ் PASSPORT நமக்கு வேணும், அது டிக் பண்ணியாச்சு. அப்புறம் டைப் ஆஃப் அப்ளிகேஷன் எனக்கு பா இருக்கு பாருங்கள். அதில் நார்மலாக தத்துக்காலா அப்படின்னு கேட்குறாங்க. நார்மலாக இருந்தால் ஆயிரத்தி ஐநூறு, தத்துக்காலாக இருந்தால் இன்னும் அதிகமாக இருக்கும், சீக்கிரமாக வந்துடும். நமக்கு தேவை நார்மலு, அதனால் நம்ம நார்மலுன்னு டிக் பண்ணிக்கிறோம். அதுக்கீழே டைப் ஆஃப் PASSPORT புக்லெட் அப்படின்னு இருக்குது. அதுக்கு வந்து முப்பத்தாறு பேஜ் அறுபது பேஜுன்னு இருக்குது பாருங்கள். இதில் வந்து நமக்கு முப்பத்தாறு பேஜுனா ஆயிரத்தி ஐநூறு, அறுபது பேஜுனா ரெண்டாயிரத்துக்கு மேலே இருக்கும். அதனால் நமக்கு முப்பத்தாறு பேஜே போதும். அதே டிக் கொடுத்துட்டு சேவ் அண்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துக்கோங்க. டேட்டா சேவ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு ரெண்டாவது பேஜ் ஓப்பன் ஆகிடுச்சு.
ரெண்டாவது பேஜில் வந்து உங்களுடைய கிவ் நேம், உங்களுடைய நேமு, உங்களுடைய சர்நேம் ரெண்டுத்தையும் ஃபில் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கரெக்டாக கொடுங்க. அது வந்து பின்னாடி உங்களுக்கு பாஸ்போர்ட்டில் அதே தான் வரும். நெக்ஸ்ட்டு உங்களுடைய மேல் ஒரு ஃபீமேல் இந்த மாதிரி எது நீங்கள் மேலாக ஃபீமேலான்னு கேட்குறாங்க. கரெக்டாக மேலாக இருந்தால் மேல், ஃபீமேலாக இருந்தால் ஃபீமேல் கொடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஏதாச்சும் நேம் இருந்திருக்கா, வேறு நேம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நோன் கொடுத்துக்கோங்க. ஏதாச்சும் நேம் சேஞ்ச் பண்ணிங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு கீழே பாருங்கள், have you ever change your நேம்னா known கொடுத்துக்கோங்க. அப்படி சேஞ்ச் பண்ணியிருந்தீங்களா எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. பண்ணலை, அதனால் நோன் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக அந்த இதில் போட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. பிளேஸ் ஆஃப் பர்த் எந்த இடத்துல பிறந்தீங்கன்னு கேட்டிருக்காங்க. உங்கள் வில்லேஜை நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கோங்க, எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து மேரிடா அன்மேரிடான்னு கேட்குறாங்க. மேரிட்டல் ஸ்டேட் நான் மேரிடுன்னு சும்மா அப்படி கொடுத்துக்கிறேன். நீங்கள் மேரிடாக இருந்தால் மேரிடு, சிங்கிளாக இருந்தால் சிங்கிள், ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் ஸ்டூடெண்ட்டுன்னு அப்படியெல்லாம் கொடுத்துக்கோங்க. சரிங்களா?
If you place of out of India, நீங்கள் வந்து இந்தியாவை விட்டு வெளியே பிறந்தீங்களான்னு கேட்குறாங்க. நான் இல்லை, அதனால் நோன்னு கொடுத்துக்கிறேன். நீங்கள் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சிட்டிசன்ஷிப் ஆஃப் இந்தியா பை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து நீங்கள் பர்த்து, அதாச்சும் இந்தியாவில் பிறந்தது அப்படின்றதுனால பர்த் சர்டிஃபிகேட் இருக்குல்ல, அதனால் பர்த்துன்னு கொடுத்துக்கோங்க. அடுத்து பேன் கார்டு இருந்தால் PAN card number, voter I D இருந்தால் ஓட்டர் ஐடி நம்பர் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அது கீழே வாங்க. கீழே வந்து எம்ப்ளாய்மெண்ட் டைப்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க அப்படின்றதுனால நீங்கள் எது இதில் இருக்கோ அது கரெக்டாக, நான் ப்ரைவேட்டுன்னு செலக்ட் பண்ணிக்கிறேன் சும்மா. அது கீழே வந்து is either of your parent அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நீங்கள் மைனராக இருந்தால் உங்கள் வீட்டில் அப்பா அம்மா கவர்மெண்ட்டில் இருந்தாங்களன்னா ஒர்க் பண்ணுறாங்களா இருந்தால் எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா நோன் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒய்ஃபும் ஹஸ்பண்ட் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து குவாலிஃபிகேஷன் டென்த்துன்னு எடுத்துக்கோங்க. டென்த்துக்கு அபவ் இருந்துச்சுன்னா நான் ஈசிஆர் கேட்டகிரி கிடைக்கும், இல்லைன்னா ஈசிஆர் கேட்டகிரி கிடைக்கும். சரிங்களா? டென்த்துக்கு அபவ்னு கொடுத்துக்கோங்க. அது கீழே வந்து உங்களுடைய உடம்புல ஏதாச்சும் மார்க் இருந்தால் விசிபிள் டிஸ்னிகுலேஷன் மார்க்குன்னு இருக்கு பாருங்கள். இதில் வந்து உங்கள் உடம்புல ஏதாச்சும் மார்க் இருக்கும் பார்த்தீங்களா, தழும்பு, அதை எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆதார் நம்பர் எழுதிக்கோங்க. அதே எழுதுனதும் கீழே வாங்க. கீழே வந்ததும் ஒரு பாருங்கள் எஸ் ஆர் நோ ஐ அக்ரின்னு இருக்குது பாருங்கள். அது பாப் அதில் வந்து எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு சேவ் அண்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பேஜ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகும் இதில் வந்து உங்களுடைய ஃபாதர் நேம், ஃபாதரோட சர்நேம், மதர் நேம், மதரோட சர்நேம், சரிங்களா? கரெக்டாக எழுதிக்கோங்க. உங்களுக்கு கார்டியன் இருந்தால் கார்டியனோட நேம், அவரோட சர்நேம். அதே மாதிரி கீழே வந்து ஒய்ஃப் இருந்தால் சப்போஸ்னால் ஒய்ஃப் ஒய்ஃப் இருந்தால் ஒய்ஃபோட நேம், அவருடைய சர்நேம் கொடுத்துட்டு சேவ் அண்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகும் இங்கே நீங்கள் கரெக்டாக பார்த்து இதை கொடுக்கணும். நெக்ஸ்ட் உங்கள் address, if you present address out of India, out of இந்தியாவில் வந்து எதனா ப்ரெசென்ட் அட்ரஸ் இருக்கான்றா நோன் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு வந்து house number and street name இதெல்லாம் கரெக்டாக கொடுங்க. ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு வில்லேஜ் கேட்குறாங்க பாருங்கள், வில்லேஜ் கொடுங்க. வில்லேஜ், பின்கோடு, அதுக்கப்புறமா வந்து நீங்கள் எந்த கண்ட்ரி அப்படின்னு கேட்டிருக்காங்க பாருங்கள், அதுவும் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஸ்டேட் கேட்பாங்க, அதை டச் பண்ணோடனே கண்ட்ரி வரும், அதுக்கப்புறமா ஸ்டேட் வரும். அதெல்லாம் டச் பண்ணதும் உங்களுடைய டிஸ்ட்ரிக் வரும். சரிங்களா? கரெக்டாக வந்து டச் பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பரை வந்து வித்தவுட் இந்த நைன் ஒன் நைன் டூன்னு போடும்போது அந்த மாதிரி போடாத, வெறும் நம்பர் மட்டும் போட்டுக்கோங்க. டெலிஃபோன் நம்பர் இருந்தால் டெலிஃபோன் நம்பர் போட்டுக்கோங்க, இல்லைன்னா இமெயில் ஐடி ஃபஸ்ட்டு என்ன போட்டிங்களோ அதே போட்டுக்கோங்க. போட்டு உங்களுடைய பர்மனெண்ட் அட்ரஸ் வேறு ஏதாச்சும் இருக்கான்னு கேட்குறாங்க. எனக்கு ஒரே அட்ரஸ் தான், அதனால் நான் நோன் கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு வேறு இருந்தால் எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சேவ் நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துருங்களா? இங்கே பாருங்கள், திரும்ப வந்து உங்களுடைய எமர்ஜென்சி கான்டாக்ட் கொடுக்க சொல்கிறாங்க. யாருடைய பேரான அட்ரஸ், அந்த மாதிரி மொபைல் நம்பர், இமெயில் ஐடி போட்டு சேவ் அண்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துக்கோங்க. கரெக்டாக நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பாருங்கள், ஏற்கனவே உங்களுக்கு சர்டிஃபிகேட் ஏதாச்சும் பெண்டிங்கில் இருக்கான்னு கேட்குறாங்க. நான் நோன் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டு வந்து ஏதாச்சும் கரண்ட் டிப்ளமேட்டிக் அஃபிஷியல் பாஸ்போர்ட் இருக்கா, நோன் கொடுத்துக்கிறேன். அடுத்து வந்து பாஸ்போர்ட் இஷ்யூ எதனா இருக்கா, நோன் கொடுத்துக்கிறேன். சேவ் அண்டு நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஓப்பன் ஆகும் இந்த மாதிரி. இதில் நீங்கள் கரெக்டாக பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. நோ நோன் தான் எல்லாம் வரும். ஏற்கனவே கோர்ட்டில் எதனா கேஸ் இருக்கா, போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் இருக்கா, இல்லை கோர்ட்டில் வாதாட்டி இருக்குங்களா, இந்த மாதிரி நிறைய கொஷின் இருக்கும். எல்லாத்துக்கும் நோ கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அண்டு சேவ் கொடுத்துக்கோங்க. கரெக்டாக செக் பண்ணி கொடுங்க. எஸ்னா எஸ், நோனா நோ, கரெக்டாக பார்த்து கொடுங்க. நல்லா படித்து தெளிவாக கொடுங்க. கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. கொடுத்த உடனே உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். சரிங்களா? இந்த மாதிரி ஓப்பன் ஆகும் பாருங்கள். நம்ம ஏற்கனவே ஃபில் பண்ண எல்லா அட்ரஸ்ஸு, நம்பரு, ஃபோன் நம்பர் எல்லாமே இதில் இருக்கும். நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? கரெக்டாக இருக்கா இல்லையான்ட்டு. இந்த மாதிரி பேஜ் வந்ததும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு அப்படி தப்பாக இருந்துச்சுன்னா முன்னே போய்ட்டு நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம், வேறு மாதிரி மாற்றிக்கலாம். சரிங்களா? இதெல்லாம் கரெக்டாக செக் படித்து பாருங்கள். ஒரு டைமு படித்து பார்த்ததும் கீழே வாங்க. கரெக்டாக இருந்துச்சுன்னா இங்கே ஒரு ரவுண்டு மாதிரி ஒரு டிக் மார்க் வர மாதிரி இருக்கும். சரிங்களா? அது டிக் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே போகணும். பாருங்கள், டிக் பண்ணியாச்சு. கீழே அதே மாதிரி டிக் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே போகணும். சேவ் அண்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்தா லோட் ஆகும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகுது உங்களுக்கு வந்து பர்த் சர்டிஃபிகேட், அதாச்சும் வந்து நீங்கள் பிறந்ததுக்கான டாக்குமெண்ட் கேட்கும், ப்ரூஃப் கேட்கும். நான் வந்து இதில் நிறைய சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. ஆனால் எனக்கு தேவை என்ன தெரியுமா? எது வேல்யூபிளாக கையில் இருக்கோ அதை கொடுக்குறேன். நீங்களும் செலக்ட் பண்ணி கொடுத்துக்கலாம். Birth certificate, licence, driving licence, இந்த மாதிரி நிறைய கேட்டிருக்காங்க. எனக்கு வந்து பர்த் சர்டிஃபிகேட் இருக்குது, அதனால் நான் கொடுத்துக்கிறேன். கீழே வந்து உங்கள் ப்ரெசண்ட்டு அட்ரஸ் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு வந்து நீங்கள் என்ன கொடுக்கலாமோ அது கொடுத்துக்கலாம். நிறைய ஆப்ஷன் இருக்குது. அதாச்சும் வீட்டு அட்ரஸ் ப்ரெசண்ட்டாக இருக்கிறது, ஏன்னா வெரிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் ஆதார் கார்டு எடுத்துக்கினேன். சரிங்களா? நீங்கள் எதுனாலும் எடுத்துக்கலாம். அக்ரின்னு கொடுத்துட்டு ஐ அக்ரின்னு கொடுத்துட்டு பிளேஸ் எதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எந்த இடத்துல இருக்கீங்களோ அதை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு டேட்டில் வந்து அதே கொடுத்துருப்பாங்க. அதை விட்டுட்டு கீழே வந்து சப்மிட்டுன்னு கொடுத்துக்கோங்க. சப்மிட்டுன்னு கொடுத்துக்கோங்க. சேவ் ஆகிடும். சரிங்களா? இதை கரெக்டாக பண்ணுங்கள், தப்பாக பண்ண போகிறீங்க. கொடுத்த உடனே இந்த மாதிரி வரும். நீங்கள் வந்து பே அண்டு ஷெட்யூல் அப்பாயின்மெண்ட்டுன்றதை டிக் பண்ணிக்கோங்க. பிரிண்ட் அப்ளிகேஷன் கொடுத்தா இப்போ வந்து பேமெண்ட் பண்ணாத மட்டும் பிரிண்ட் வரும். அதனால் பே அண்டு ஷெட்யூல் அப்பாயின்மெண்ட்டுன்றதை வந்து நீங்கள் கரெக்டாக டச் பண்ணிக்கோங்க. அடுத்து உள்ளே போகும். உள்ளே போன உடனே பாருங்கள், ஷெட்யூல் அப்பாயின்மெண்ட்டுன்னு அப்படின்ற ஒரு டீட்டெயிலே காட்டுது. நீங்கள் எவ்வளோ ஃபீஸு, உங்களுடைய ரெஃபரன்ஸ் நம்பரு, அந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸு எங்கெங்கே இருக்குது என்னன்றது மொத்த டீட்டெயிலும் கொடுப்பாங்க. அது கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்களன்னா செலக்டிவ் பிஎஸ்கேனுக்கும். பிஎஸ்கேனா போஸ்ட் ஆஃபீஸ், அதாச்சும் வந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸ் இருக்கிற ஏரியா. பிஓ பிஎஸ்கேனா போஸ்ட் ஆஃபீஸ்க்குள்ளே பாஸ்போர்ட் ஏரியா எங்கே இருக்குன்றதை நீங்கள் நியர்பை கிட்ட எங்கே இருக்கோ உங்கள் இடத்துலேருந்து கிட்ட இருக்கிற இடத்துல நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? நிறைய இடம் இருக்கும். கரெக்டாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதும் நீங்கள் வந்து டேட்டு உங்களுக்கு அவைலபிள் எது இருக்குது அப்படின்றத காட்டும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுவும் பார்க்கலாம். உங்களுக்கு லைவ் லொக்கேஷனும் கொடுத்துருவாங்க. கீழே எந்த இடத்துல அது இருக்குன்றதை நீங்கள் தேடி போய்க்கலாம். கீழே பாருங்கள், இங்கே ஒரு டேட்டு மாதிரி இருக்குது, காலண்டர் மாதிரி. அதை டச் பண்ணிங்களன்னா உங்களுக்கு எந்த டேட்டில் ஃப்ரீயாக இருக்கோ அது காட்டும். அந்த டேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். சரிங்களா?
பாருங்கள், நான் செலக்ட் பண்ணிக்கலாம். மேக் பேமெண்ட்டுன்னு வந்துடுச்சு. அதை டச் பண்ணிக்கோங்க, மேக் பேமெண்ட்டுன்றதை. இந்த மாதிரி பாப்கார்ன் வரும். ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்த உடனே மேக் மேக் பேமெண்ட்டுக்குள்ளே உள்ளே போகும். சரிங்களா? அங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்தாச்சு. இதுலேயும் வந்து உங்களுக்கு ப்ராப்பராக காட்டும். சரிங்களா? இங்கே பாருங்கள், எவ்வளோ பீஸு, உங்களுடைய மொபைல் நம்பரு, ரெஃபரன்ஸ் நம்பரு எல்லாமே கொடுக்கும். கரெக்டாக வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, செக் பண்ணிவிட்டு அப்படி தப்பாக இருந்தாலும் மாற்றிக்கலாம். ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க. கீழே வாங்க. கீழே வந்ததும் திரும்பவும் பேமெண்ட் ஆப்ஷன் கிடைக்கும். இங்கே பாருங்கள், பே நவ் அப்படின்னு இருக்குது. அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணோம். இந்த மாதிரி நெட் பேங்கிங் இது காட்டும், எஸ்பிஐ இது. நீங்கள் பாருங்கள், எஸ்பிஐ நெட் பேங்கிங் போட்டுக்கலாம். இல்லை அதர் பேங்கிங் நெட் பேங்கிங் இருக்குது, ஸ்டேட் பேங்க் டெபிட் கார்டு இருக்குது, அதர் பேங்கிங் டெபிட் கார்டு இருக்குது, கிரெடிட் கார்ட்ஸ் இருக்குது, யூபிஐ யூபிஐலேருந்தும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். நாம் வந்து யூபிஐ செலக்ட் பண்ணலாம். செலக்ட் பண்ணதும் உங்களுக்கு எந்த மாதிரி பேஜ் வரும்ன்றதை நான் உள்ளே காட்டுறேன். வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மாதிரினாலும் பேமெண்ட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பேமெண்ட் வந்து உள்ளே உங்களுக்கு வந்து ப்ராசஸ் காட்டும். என்ன பேர், பிசி எவ்வளோன்றது. இங்கே வந்து கியூஆர் கோடு ஆர் கன்ஃபார்ம்னு கொடுத்துருங்க. கொடுத்த உடனே நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். கியூஆர் கோடு வரும் இதில். சரிங்களா? ஆயிரத்தி ஐநூறுரூபா உங்களுக்கு எவ்வளோ பேமெண்ட் அதை காட்டி கீழே வந்து ஒரு கியூஆர் கோடு காட்டும். இங்கே பாருங்கள், கியூஆர் கோடு காட்டுதுங்களா? இந்த கியூஆர் கோடு காட்டின உடனே நீங்கள் அதை ஸ்கேன் பண்ணி பே நவுன்னு கொடுத்தீங்களன்னா உங்களுடைய பேமெண்ட் வந்து ஃபுல்லாகிடும். சரிங்களா? உங்களுக்கு பேமெண்ட் ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சு இந்த மாதிரி ஒரு ரிசிப்ட் வரும். சரிங்களா? அதை வந்து பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. பேமெண்ட்டோட ரிசிப்ட் வரும். சரிங்களா? இந்த மாதிரி ஆன்லைன் பேமெண்ட் ரிசிப்ட்டுன்ட்டு இதை வந்து பிரிண்ட் பேமெண்ட் ரிசிப்ட்டுன்றதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதை முடிஞ்ச உடனே, இல்லைன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போகலைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆஃபீஸ்க்கு உங்களுக்கு வந்து அதில் கொடுத்துருவாங்க. சரிங்களா? மொபைலில் வந்து மெசேஜாக வந்துடும். அதை காட்டினாலும் உள்ளே அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஆனால் நீங்கள் அதை எடுத்துக்கிறது நல்லது. அடுத்து ஆஃபீஸ்க்கு சொன்ன டேட்டில் டைமில் கரெக்டாக passport ஆஃபீஸ்க்கு போயிடுங்க. அங்கே போன உடனே உங்களை கூப்பிட்டு எந்த டேட்டு டைமுன்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு உள்ளே கூப்பிடுவாங்க. உள்ளே போன உடனே உங்கள் கைரேகை எடுத்துப்பாங்க. சரிங்களா? இமிக்ரேஷன் கைரேகை எடுத்துப்பாங்க. கைரேகை எடுத்து முடித்த உடனே உங்களுடைய ஃபோட்டோவும் எடுத்துக்குவாங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு உடனே அப்லோடு பண்ணிப்பாங்க. எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அப்லோட் பண்ணுவாங்க. நீங்கள் போகும்போது ஃபார்மல் ட்ரெஸ்ஸில் போங்க. ஆனால் ஏன்னா அந்த ஃபோட்டோ தான் உங்கள் passport பின்னாடி வரும். சரிங்களா? அதெல்லாம் முடித்த உடனே வந்து உங்களை அனுப்பி விட்ருவாங்க. அனுப்பி விட்டு வந்து ஒரு வாரத்தில் போலீஸ் வெரிஃபிகேஷன் வரும். சரிங்களா? அடுத்து வந்து இதுக்கு தேவையான வந்து டாக்குமெண்ட் என்னென்னு பார்க்கலாம். Mark sheet originals, certificate, T C, Aadhaar card, மற்ற டாக்குமெண்ட்டு, ஓட்டர் ஐடி, இந்த மாதிரி எந்த டாக்குமெண்ட் இருந்தாலும் சரிங்க, எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. எதுவுமே விட்டுட்டு போகாதீங்க. சரிங்களா? எல்லாமே கூட எடுத்துகிட்டு போங்க, விட்டுட்டு போகாதீங்க. அதுக்கப்புறமா கரெக்டாக ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறமா போலீஸ் வெரிஃபிகேஷனுக்கு வருவாங்க. அதெல்லாம் முடித்து போலீஸ் வந்து அனுப்பி விட்டாங்கன்னா அடுத்து ஒரு பத்து நாளில் இல்லை அஞ்சு நாளில் உங்களுக்கு வந்து வீட்டுக்கே passport வந்துடும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காத லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே அனுப்புங்க. அவங்களும் வந்து வெளியே அதாச்சும் நெட் சென்டரில் போயிட்டு மணி வேஸ்ட் பண்ணாத வீட்டிலேருந்தே இந்த மாதிரி passport அப்ளை பண்ணிக்க முடியும். நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.